Hi friends, welcome to Ruba kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோடை காலத்துக்கு ஏற்ற கீரைன்னு பார்த்தீங்கன்னா அது வெந்தயக்கீரை தான். அதை எப்படி வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்ப சுலபமாகவே ஈஸியாக வீட்டில் வளர்த்தரலாம். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வெந்தயக்கீரையோட நன்மைகள்லாம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் நம்ம இடையில இடையில ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். இந்த கிண்ணத்தில் வந்துட்டு 1 இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வெந்தயம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா இந்த வெந்தயத்தை 24 மணி நேரம் ஊற விட்டணும். நல்லா ஊறினாதான் அந்த வெந்தயம் வந்து ஊறி நல்லா வந்து சீக்கிரமாக முளைப்புத்தன்மை வரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து 24 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்துட்டு நம்ம வடித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன், ஒரு வடிகட்டி எடுத்திருக்கேன். இதில் இருக்க எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியெல்லாம் நம்ம இப்போ வடித்து எடுத்துக்கலாம். தண்ணியோடே நம்ம வந்து விதைச்சோன்னா அந்த அளவுக்கு சரியாக வராது. இதில் இருக்க தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் குடிச்சிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. பாருங்கள், இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். இதை எப்படி விதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். மண் வந்து நல்லா பொல பொலன்னு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ஏற்கனவே மண் கலவை வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதை வந்துட்டு நீங்கள் மண் கலவை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து மண் வந்து பொல பொலன்னு இருந்ததுன்னா நல்லா வேர் வந்து நல்லா வரும். இப்போ இந்த மண்ணில் வந்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க வெந்தயத்தை வந்து தூவிக்கலாம். நான் வந்து சின்ன ஜாடியில் போடுறதுனால அப்படியே தூவிக்கிறேன். இதுவே நீங்கள் பெரிய இடத்துல போடீங்கன்னா பாத்தி பாத்தியாக கட்டி, அதாவது ஒரு விரலால் ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு அதில் வந்துட்டு நீங்கள் நீட்டாக வந்துட்டு வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க எல்லா வெந்தயத்தையும் இந்த ஜாடியில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது மேலே மேலாப்பில் தூவின மாதிரி நம்ம வந்து மண் வந்து சேர்த்துக்கலாம். மண் போடாமல் இருந்தோன்னா வெயிலில் வந்து டைரெக்டாக அந்த வெந்தயம் வந்து ட்ரை ஆகிடும். இல்லைன்னா காக்கா குருவி இது மாதிரிலாம் வந்துட்டு ஏதாவது சாப்பிடும். அதுக்காக தான் நம்ம வந்து மண் போட்டுக்கிறது. லைட்டாக வந்து மண் தூவின மாதிரி போட்டாலே போதும். போட்டுட்டு நம்ம கையால் தண்ணியை வந்துட்டு தெளிச்சு விட்டுடலாம். ரொம்ப வந்து ஊற்றக்கூடாது, ஏன்னா அந்த வெந்தயம்லாம் வந்துட்டு இடம் வந்து மாறி மாறி போயிடும். அதனால் வந்து ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், ஆஃப்டர் 4 டேஸ் கழிச்சு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெந்தயக்கீரை பார்த்தீங்கன்னா 8 டேஸில் வந்து ரெடி ஆகிடும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், இது வந்து 6 டேஸ். 6 டேஸில் எப்படி இவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், அப்பயே பெருக்கிற மாதிரி. இந்த வெந்தயக்கீரை கூட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மேத்தி சப்பாத்தி கூட நம்ம ரெடி பண்ணலாம் இதை வச்சு.
பாருங்கள், 8th டே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ வந்துட்டு இது வந்து அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. நம்ம வந்து இதை பறிச்சிடலாம். இந்த கீரையை வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பிடுங்கி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதை காய வச்சு எடுத்து வச்சோன்னா இதுதாங்க கஸ்தூரி மேத்தி. இதை வந்துட்டு நான் கூட்டு செய்யறதுக்காக இப்போ வந்து பறிச்சிட்டு இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான கீரை நம்ம வீட்டிலே நம்ம வந்துட்டு விளைய வச்சுட்டோம். இது வெயில் நாளுன்றதுனால நம்ம உடம்புக்கு இது ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியது. மீதும் நம்மளுக்கு வந்துட்டு ரொம்பவே உடம்புக்கு நல்லது இது. உங்கள் வீட்டில் இதை நீங்கள் வளர்த்து நீங்களும் பயன்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.